கோவை ஆதித்யா பள்ளி மாணவ மாணவிகள் கொண்டாடி மகிழ்ந்த தேசிய மூத்த குடிமக்கள் தினவிழா. கோவை சக்தி மெயின் ரோடு குரும்பபாளையம் பகுதியில் உள்ள ஆதித்யா குளோபல் பள்ளி மற்றும் ஆதித்யா பப்ளிக் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி என இரு பிரிவுகளின் கீழ் மாணவ மாணவிகளுக்கு கல்வியை தொடர்ந்து வழங்கி வருகிறது. இந்த ஆதித்யா பள்ளி நிறுவனம் ஆனது மாணவர்களின் கல்வி நலன் மட்டுமின்றி அவர்களது தனித்தன்மையை ஆராய்ந்து கலை, இலக்கியம், விளையாட்டு என பன்முகத்தன்மையை வெளிக்கொண்டு வருவதுடன் தலைமை பண்பு கொண்ட இந்தியாவின் தலைசிறந்த மாணவர்களாக உருவாக்கி வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக தேசிய மூத்த குடிமக்கள் தினவிழாவை முன்னிட்டு முதியோர் நலன் குறித்தும் முதியோர் வாழ்வியல் குறித்தும் முதுமையின் அவசியத்தை பள்ளி மாணவ மாணவிகள் தெரிந்து கொள்ளும் விதமாகவும் அவர்களை financial literacy program எனும் சிறப்பு சேமிப்பு திட்டம் மூலம் தங்களது பெற்றோர்களுக்கு வீட்டில் இவர்கள் சிறு சிறு வேலைகள் செய்து வைத்து அதன் மூலம் இவர்கள் பெறும் பாக்கெட் மணி பணத்தை கொண்டு சிறு சேமிப்பு செய்வதுடன் அந்த பணத்தை தாங்கள் செலவு செய்வது மட்டுமின்றி அதை சமூக அக்கறையோடு சமூக நல பணிகளையும் செய்யும் விதமாக கோவை பீளமேடு அரவணைக்கும் அன்பு இல்லத்தில் உள்ள முதியவர்கள் மாற்றுத்திறனாளிகளுக்கு தேவையான உணவு, உடை, அரிசி, பழங்கள், பிஸ்கெட், காய்கறிகள், மருந்து மாத்திரைகள் மற்றும் அத்தியாவசிய தேவையான அடிப்படை அனைத்து மளிகை பொருட்களும் வழங்கி அவர்களுக்கு ஒரு உறவாய் இருந்து மகிழ வைத்தனர். மேலும் முதியவர்கள் அனைவரோடும் ஓர் நாள் இருந்து உணவருந்தியும் கலை நிகழ்ச்சிகள் நடத்தியும் விளையாட்டுப் போட்டிகள் நடத்தியும் உறவுகளை இழந்த அந்த முதியோர்களுக்கு உறவுகளாக நாங்கள் இருப்போம் என்று உறுதியளிக்கும் விதமாக அவர்களுக்கு அன்பை தெரிவித்தனர். இந்த நிகழ்வில் பள்ளி முதல்வர், ஆசிரியர் பெருமக்கள், பள்ளி ஊழியர்கள் உள்ளிட்ட அனைவரும் கலந்து கொண்டு பள்ளி மாணவ மாணவிகளுக்கு சமூகத்தின் அக்கறையை வெளிப்படுத்த வைத்து மற்ற பள்ளிகளுக்கெல்லாம் முன் உதாரணமாக திகழ்ந்து வருகின்றது ஆதித்யா பள்ளி நிறுவனம். மேலும் கோவை வடவள்ளி வனவாசி கோகுலம் சேவாசிரமம் இல்லத்தில் உள்ள குழந்தைகளுக்கும் அரிசி, பிஸ்கட் உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்களை வழங்கி உதவினார்கள். இந்த நிகழ்வை ஒருங்கிணைப்பு செய்து கொடுத்த கோவை பாரத மாதா நற்பணி அறக்கட்டளையின் நிர்வாக அறங்காவலர் கௌரி சங்கர் மற்றும் அரவணைக்கும் அன்பில்ல நிர்வாகி பிரின்ஸ் ஆதித்யா பள்ளி நிறுவனத்தாருக்கு நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டனர்.
Good morning all. So இது வந்து வெரி வண்டர்ஃபுல் ஆப்பர்ச்சுனிட்டி. ஸோ நாங்கள் வந்து இது இப்படி இருக்கும் இந்த ஹோமில் அப்படிங்கிறதே எங்களுக்கு தெரியாது. ஸோ இது வந்து on account of National Senior Citizens Day நாங்கள் ஒவ்வொரு வருஷமும் இதை something under the name of Joy of Giving கேம்பெயினில் will be going under charity. So இது வந்து not only this particular thing. So last Saturday பார்த்தீங்கன்னா நாங்கள் எங்கள் ஸ்கூலில் கிராண்ட் பேரண்ட்ஸ் டே செலிப்ரேட் பண்ணோம். So wonderful vibes. So அந்த கிராண்ட் பேரண்ட்ஸ் டே வந்து 1.5 ஹவர்ஸில் முடிக்கிறது வந்து it was a very tough டாஸ்க்காக இருந்ததுங்க. ஸோ அவங்களுக்கு வீட்டிலேருந்து வெளியே வந்து ஸோ அவங்களுக்கு ஒரு ஸ்டேஜை கொடுத்து நீங்கள் பெர்ஃபார்ம் பண்ணணும்னு சொல்கிறப்ப ரியலி அவங்க we made their day. So இன்றைக்கி வந்து இங்கே பார்க்குற பார்த்தீங்கன்னா this is another different atmosphere. So இவங்களுக்கு ஒருத்தருமே இல்லை அப்படிங்கிற ஃபீல் தயவுசெய்து வேண்டாம். I think our children also would have understood today that definitely there are some corner where they are expecting our love and charming thing. Okay, so we from Aditya Global School and Aditya Public Matriculation High Secondary School, so நாங்கள் வந்து இந்த கேம்பெயின் வந்து ஸோ எங்களோட கரிக்குலம்லேயே வச்சுருக்கோம். ஸோ எங்களோட எஜுகேஷன் ரெண்டு ஸ்கூல்லையுமே பார்த்தீங்கன்னா it is life skill orient. So life skill orient அப்படிங்கிற இடத்துல what is value education, so மனித ஹியூமன் வேல்யூஸை எப்படி ரெஸ்பெக்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுல everything it is inculcated. அது கோஸ்கலாஸ்டிக் அப்படிங்கிற ஏரியாஸில் வருது. So that is also coming under assessment. So அதில் இந்த வேல்யூஸ் எல்லாமே it is added. It is not one day we are doing அப்படிங்கிறது மட்டும் கிடையாது. So on all 218 working டேஸில் ரெண்டு ஸ்கூல்லையுமே நாங்கள் வந்து value education in matric school and life skill in Aditya Global ஸ்கூலில் we are doing it. Gowri Shankar சாரும் பிரின்ஸ் சாரும் எங்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தாரு. ஸோ மேபி இந்த குழந்தைங்க today they are going to take the message for both the schools. ரெண்டு ஸ்கூல்லையுமே இந்த மெசேஜ் கொண்டு எல்லா கிளாஸ்லையுமே நாங்கள் இந்த ஃபோட்டோஸ் வீடியோஸ் காமிச்சு definitely today it will be taken to so many 900 plus strength ஒவ்வொரு ஸ்கூல்லையும். ஸோ இன்றைக்கி 1800 ஃபேமிலிஸ் இந்த ட்ரஸ்ட்டில் எப்படி இருக்காங்க, என்ன அவங்களோட லிவிங் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்குவாங்க. So thanks for the opportunity given. Thank you so much.
அன்பு வணக்கம். கோவை உடையாம்பாளையம் பாரத மாதா நற்பணி அறக்கட்டளையின் சார்பில் நிறைய விஷயங்களும் பண்ணிட்டு இருக்கிறோம். எப்பவுமே வந்து சேவை செய்யறது பெருசு இல்லை, அந்த சேவையை பார்த்துட்டு அதை முன்னெடுத்து நாங்களும் சேவை செய்ய வரோன்னு சொல்லி இன்றைக்கி இந்த ஆதித்யா ஸ்கூலில் கடந்த போன வருடம் வந்தாங்க, இந்த வருடம் வந்தாங்க. அதாவது என்ன, உதவி செய்யறது வந்து இந்த பணத்தை பேக்கெட்லேருந்து எடுத்து கொடுக்குறது ஒரு விஷயம் இல்லை. ஏன்னா எல்லாருமே இன்றைக்கி பண்ணிட்டு போயிடலாம். இன்றைக்கி என்னென்னு கேட்டீங்கன்னா, இன்றைக்கி மாறி வர்ற, அதாவது என்ன, அறத்தோட வாழ்னு சொல்லுவாங்க. எப்படின்னா ஒரு பண்பாட்டை வந்து குழந்தைகளுக்கு வந்து நம்ம ஆரம்பத்துலேருந்து அதாவது விதைக்கணுங்கிறதான் இன்றைக்கி இருக்கிற நோக்கமே. ஏன்னா இன்றைக்கி வந்து சமூக வலைதளங்களாகட்டும் எல்லாமே வந்து ஒரு பண்பாட்டை சீரழிக்கிற விதமாக நிறைய போயிட்டுருக்கு. அதனால தான் இன்றைக்கி உரிமைகளை இழந்து, உறவுகளை இழந்து, இன்றைக்கி என்ன சொல்கிறது, தன்னுடைய பேரை பிஞ்சு குழந்தைகளை இறந்து ஒரு என்ன சொல்கிற, அனாதைங்கிற அந்த பேரே இருக்கக்கூடாதுங்கிறாங்க. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் அது பெருகெடுத்த வருது. அந்த மாதிரி ஒரு உறவுகளை இழந்த இந்த முதியோர்கள் வாழும் இந்த இல்லத்திற்கு சும்மா உதவியை சும்மா கொடுத்துட்டு போகிறது இல்லாமல் அவங்களோட வந்து ஒரு தாயன்போட பழக வச்சு எல்லாத்துக்கும் இந்த மாதிரி ஒரு ஹெல்பிங் டெண்டன்சி எல்லாமே சொல்லிக் கொடுக்கணும். அதாவது இன்றைய எப்படி சொல்கிறது, இன்றைய பெற்றோர்கள் நாளைய முதியவர்கள், இன்றைய குழந்தைகள் நாளைய பெற்றோர்கள். உங்களுடைய முன்னோர்கள் செய்த தவறை இவர்கள் முதியோர் இல்லத்தில் விட்டதை இந்த பேரண்ட் எதுவுமே கண்டிப்பாக வந்து நாளைக்கு பெற்றோர் ஆகும்போது உங்களுடைய பெற்றோரை முதியோர் இல்லத்தில் தள்ளிவிடக்கூடாது அப்படிங்கிற அந்த நோக்கத்தை தான் இதில் விதைக்கணும்னு சொல்லி நிறைய விஷயத்த சொன்னோம். இன்றைக்கி எல்லா பள்ளிகளும் வந்து கல்வியை மட்டும்தான் போதிக்குது. ஒரு மனித நேயத்தை உண்மையாலுமே அதாவது கடமைக்காக செய்யாமல் ஒரு உள்ளன்போட ஒரு டிரைவர் அண்ணா முதற்கொண்டு இது மொத்த ஸ்டாஃபு ஸ்டூடெண்ட்டு எல்லாருமே ஒரு என்ன சொல்லுவாங்களே தாயன்போட வந்து எங்களோட பழகி, எங்களுக்கு பணம் முக்கியம் இல்லை, இந்த பொருட்கள் முக்கியம் இல்லை, எங்களுக்கு இந்த உறவுகளை இழந்த உள்ளங்களுக்கு பேரன் பேத்திகள் இந்த உறவாக இருந்ததை முக்கியம். அந்த வகையில் இந்த ஆதித்யா குளோபல் ஸ்கூலுக்கும் மெட்ரிகுலேஷன் எல்லா பள்ளிக்கும் நிர்வாகத்திற்கும் மாணவர்களுக்கும் குழந்தை செல்வம் எல்லாத்துக்கும் மிகச்சிறந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
எங்கள் அரவணைக்கு அன்பில்லத்தில் உள்ள முதியோர்கள் எல்லாரையும் எங்களை மதித்து இந்த அரவணைக்கு அன்பில்லத்துக்கு வந்த ஆதித்யா குளோபல் ஸ்கூல் அவங்கள நாங்கள் எங்கள் அரவணைக்கு அன்பில்லத்தின் சார்பாக நாங்கள் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம் எல்லாத்துக்கும். ஆனால் எப்படி மேடம் அருமையாக பேசினாங்க. அவங்க ஸ்டூடெண்ட்ஸுக்கு இப்போத்துலேருந்தே அவங்களுடைய முதியோரோட நேரடியாக வந்து பார்த்து அவங்களோட சுச்சுவேஷனை பார்த்துட்டு அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணி அவங்க மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்காக அவங்ககிட்ட வந்து கலை நிகழ்ச்சி பண்ணிவிட்டு அவங்களால என்னெல்லாம் எங்களுக்கு சப்போர்ட் பண்ண முடியுமோ எல்லாம் நீங்கள் சப்போர்ட் பண்ணீங்க. எங்கள் அரவணைக்கு இல்லத்தின் சார்பாக மீண்டும் ஒரு முறை மனதார அவங்க வாழ்த்திக்கிறோம்.
ஆயர்பாடியில் கண்ணன் இல்லையோ, ஆசை வைப்பதே அன்பு தொல்லையோ. ஆயர்பாடியில் கண்ணன் இல்லையோ, ஆசை வைப்பதே அன்பு தொல்லையோ. பாவம் ராதா யமுனை ஆற்றிலே ஈர காற்றிலே கண்ணனோடுதான் ஆட. பார்வை பூத்திட பார்வை பார்த்திட பாவை ராதையோ வாட.
சூப்பர்மா.